தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. நம்முடைய சதாசிவநாதர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அபிஷேக அலங்கார பூஜைகளை தமிழகம் முழுவதும் நம்முடைய சதாசிவநாதர் எல்லோர் இல்லங்களிலும் இன்றைக்கு குடிகொண்டு அவர் வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளம் பெற்று வாழ்வதற்கு இன்றைக்கு நம்முடைய ஆலயத்துடைய நிகழ்ச்சியை ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஜோதி டிவி சேர்ந்த நிறுவனர்கள், அவற்றில் பணிபெறக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், அவற்றின் உரிமையாளர்கள் எல்லோருக்கும் மும்முரத்தின் மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் அவர்கள் எந்த ஒரு குறையுமின்றி நிறைவோடு வாழ்வதற்கு என் அப்பன் ஈசன் அருள் புரிய வேண்டி நம்முடைய மதத்திலே செய்யக்கூடிய சில வகையான சடங்குகளில், சில வகையான செயல்பாடுகளில் மிக முக்கியமான ஒன்று கிராமப்புறங்களில் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரங்களில் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, சில பேர் வியாழக்கிழமை, அதிகபட்சமாக ஞாயிற்றுக்கிழமையில் சுத்தி போடுவார்கள். அதாவது திருஷ்டி கழித்தல் என்று சொல்வார்கள். மனிதனுடைய கல்லடிக்கு தப்பினாலும் தப்பிலாம், கண்ணடிக்கு தப்ப முடியாது என்பார்கள். சத்தியமான உண்மையாகும். சில பேருடைய கண்கள் மிக இரக்கமுள்ள கண்களாக இருக்கும், தர்மம் செய்யக்கூடிய கண்களாக இருக்கும். சில பேருடைய கண்கள் எப்பொழுதுமே கொடூரமான கண்களாக இருக்கும். சில பேருடைய கண்கள் அடுத்தவர்களுடைய வஞ்சனை செய்யக்கூடிய எண்ணமுடைய கண்களாக இருக்கும். இதுபோல் எம்பெருமான் ஈசன் நம்முடைய படைப்பிலே கண் என்பது ஒரு மனிதனுடைய முகப்பாவனையை கண் கண்டுபிடிப்பதற்கு மிக ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு கண்ணாகும். ஆகையினால் அப்படிப்பட்ட இந்த கொடூரமான கண் பார்வை ஒரு வைப்ரேஷன். நாம் ஒருவருடைய முகத்தை நாம் பார்க்கின்ற சமயத்தில் அந்த பார்வைக்கு அவர்கள் அடிமையாவார்கள், அந்த பார்வைக்கு எதிரியாவார்கள், அந்த பார்வைக்கு நமக்கு என்ன பண்ணுவார்கள், பக்கபலமாவார்கள். நம் வாயால் பேச வேண்டியதில்லை, கண்களாலே சில பேர் என்ன பண்ணுவார்கள், எல்லா காரியத்தையும் சாதிப்பார்கள். அப்படிப்பட்ட மிகுந்த அதிகமான ஒரு வைப்ரேஷன் ஆற்றல் உள்ளது நம்முடைய கண் பார்வைக்காகும்.
இதே என்ன பண்ணுவார்கள்? கண் விஷயம் என்று சொல்வார்கள், முக வசியம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த கண்களில் கொடூரமாக பார்க்கக்கூடியவர்கள் ஒரு வாழ்க்கையிலே நல்லா இருப்பார்கள், எல்லா செல்வம் விட்டு சிறப்பாக இருப்பார்கள். திடீரென்று அவருடைய வாழ்க்கையிலே பார்த்தவன எல்லோரும் ஏறுமுகமாக இருந்தவுடைய குடும்பம் இறங்குமுகமாக ஆகிக்கொண்டே இருக்கும். வீடு கட்டியிருப்பார்கள், கட்டின வீடு அப்படியே கட்டினதோடு இருக்கும். அதே போல் அவருடைய விவசாயத்தில் பார்த்தோம்னா எந்த வகையான ஒரு லாப பலமும் இருக்காது. கால்நடைகள் நல்லா இருந்த கால்நடைகள் திடீர் திடீர்னு இறக்க நேரிடும். குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில விரைய செலவு செய்து கொண்டிருப்பார்கள். எல்லாருமே அவருடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா அப்படியே மைனஸாகவே போய்கொண்டே இருக்கும் எல்லா வகையிலுமே. சில பேர் பார்த்தோம்னா சாப்பாட்டுக்கே அந்த குடும்பம் பா சொல்லுவார்கள், இந்த குடும்பம் வந்து ஒரு காலகட்டத்திலே எத்தனையோ பேருக்கு தர்ம காரியங்களை செய்த வீடு, வந்தவர்களுக்கெல்லாம் பசி என்று வந்தவர்களுக்கெல்லாம் புசி என்று அன்னத்தை கொடுத்த வீடு. இன்றைக்கு அவருடைய குழந்தைகள் என்ன பண்ணுகிறார்கள்? அன்னத்திற்கு மற்றொரு கைகளை ஏந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நிறைய பேர் சொல்லிக் கொண்டு இருப்பதை பார்க்கலாம். நாம் அதை பார்த்து இருப்போம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? கர்மகாரியம் என்பது காரணம் கிடையாது. ஆனால் அவர்கள் முன்னோர்களுக்கு நல்ல வகையான தர்மம் செய்திருக்கிறார்கள். ஏன் இந்த குழந்தைகளுக்கு அந்த பாவ செயலுக்கு ஆள் ஆள்படுகிறார் என்றால் மற்றவருடைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்திகள், அவருடைய கண் பார்வைகள் நம்மளை என்ன பண்ணிடும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பித்து விடும். அதனால்தான் நம்முடைய சாஸ்திரத்தில் நிறைய வகையான இந்த திருஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் நிறைய வகையான விஷயங்களை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். ஆகையினால் கட்டாயமாக என் சகோதரிகள் இந்த விஷயத்தை வந்து பெண்கள் செய்வது உன்னதமான விஷயமாகும். ஞாயிற்றுக்கிழமைகளிலே தீ போட வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு செயலாகும். ஆனால் சில பேர் என்ன செய்கிறோம்னா நெருப்புகளை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நெருப்பிலே கொட்டி விடுறோம். அது தவறான செயலாகும். நாம் அந்த திருஷ்டி கழிப்பது என்பது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வகையான பலன்களை தரக்கூடியதாகும். பார்த்தோம்னாக்கே நம்முடைய திருஷ்டி கழிப்பதற்காக என்ன பண்ண, முதலாக சூடத்தை எடுப்போம். சூடத்தை எடுத்து வலது பக்கம் ஒரு மூன்று சுத்தும் இடது பக்கம் மூன்று சுத்துமாக சுத்தி அந்த சூடத்தை கொண்டு ஒரு தட்டு தட்டி வெளியே என்ன பண்ணுவோம், எரிய விட்டு விடுவோம். ஏன் அந்த சூடத்தை நாம் அப்படி சுத்தி எரிய விடுவோம்னா, அந்த சூடம் கரைவதை போல நாம் குடும்பத்தின் வைத்திருக்கக்கூடிய அந்த கண் பார்வையானது கரைந்து அழிந்து விட வேண்டும் என்பதற்காக சூடத்தை நாம் என்ன பண்ணுகிறோம், வீதியிலே கொளுத்துகின்றோம். அதுக்கப்புறமாக கல் உப்பை எடுத்து என்ன பண்ணுகின்றோம், எல்லாரும் நிற்க வச்சு தன்னுடைய கைகளை பிடித்து வலதுபுறமாக மூன்று சுத்தும் இடதுபுறமாக மூன்று சுத்தும் அந்த உப்பை என்ன பண்ணணும்னாக்க தண்ணியிலே போட வேண்டும். வீட்டுக்குள்ளே இல்லை வெளியிலே, நாம் கேட்டுக்கு வெளியிலே வந்து ஒரு பாத்திரத்தை தண்ணி வைத்து அந்த தண்ணியிலே போட்டு கரைந்த உடனே அதை எடுத்து என்ன பண்ணுகிறோம், வீதியிலே ஊற்றி விட வேண்டும், தவிர உள்ளே கொண்டு வரக்கூடாது. அதுக்கும் அப்புறமாக மிளகாய்களை சுத்தி போடுவோம். இந்த மிளகாய்களை சுத்தி எதிலே போட வேண்டும் என்றால் இதை வந்து நம்ம என்ன பண்ண, நெருப்பிலே போட வேண்டும். எதை செய்தாலும் வலது பக்கம் மூன்று சுத்து, இடது பக்கம் மூன்று சுத்து. மிளகாய் போடுகின்ற சமயத்தில் மிளகாயானது வெடிக்கும்.
அப்போ அந்த மிளகாய் வெடிப்பதை போல நம் மேலே வைத்திருக்கிற அந்த திருஷ்டியானது வெடித்து சிதறி அழிய வேண்டும் என்பதற்காக மிளகாயை நாம் என்ன பண்ணுகின்றோம், சுத்தி போடுகின்றோம். அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது படிகாரங்களை என்ன பண்ணுகின்றோம், சுத்தி போட. இதுதான் மிகுந்த ஒரு நம்முடைய திருஷ்டியை எடுக்கக்கூடிய பொருள்களாகும். இந்த படிகாரங்களை சுத்துகின்ற போடுகிற நெருப்பிலே போடுகிற பொழுது அது என்ன பார்த்தோன்னா ஒரு பொம்மை ரூபமாக மாறிவிடும். நீங்கள் சுத்தத்தை குறிக்கக்கூடிய விஷயத்துக்கு அதை அழிக்கக்கூடியதாக அதை சுற்றி போடுகிறோம். இதே போல எலுமிச்சம்பழம், நிறைய வகையான ஒவ்வொன்றுக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றது, சொல்லிக்கொண்டே போகலாம். இது மிக முக்கியமானது வந்து இந்த உப்பு ஆகும். அப்ப இது மாதிரி எல்லாத்தையும் சுற்றி ஒரே இதில் போடாமல் முக்கியமாக இந்த வீதியிலே மண்ணை எடுத்தான் சுற்றுவது மிக முக்கியமான விஷயமாகும். உச்சந்தி ஒன்றாக கூடுகிற இடத்திலே ஒரு படி மண்ணை எடுத்தாந்து சுற்றி உடனே அந்த மண்ணை என்ன பண்ணிடணும், வீதியில தூக்கி இதையெல்லாம் நான் போட்ட உடனே யார் சுற்றி போட்டார்களோ அவர்கள் மீண்டும் தம்முடைய வெளியே உள்ளே வருகின்ற சமயத்தில் கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிடணும். அப்படியே சில பேரும் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. சுற்றி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே போகக்கூடாது. இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து நமக்கு சும்மா ஏதோ விளையாட்டுக்காகவோ எதுவுமே சொல்லிக் கொடுக்கவில்லை. இது ஒவ்வொன்றுக்கும் சில அர்த்தங்கள் இருக்கிறது. நம் இந்து மதம் என்பது சாதாரண ஒரு சின்ன விஷயமா இருக்கும். சாப்பிடுவதற்கூடயே நாம் எந்த திசையில் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல். தூங்குவதற்கு எங்கிட்டு படுத்து தூங்க வேண்டும், இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்கள். செருப்பை எங்கே கழட்டி வைக்க வேண்டும், அழுக்கு சட்டை எங்கே போட வேண்டும், விளக்காமர்களை எங்கே போட வேண்டும், இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். அதான் சொல்லுவோம். இப்போ மேலேருந்து தண்ணி வருகிறது, பைப்பிலே ஒரு மேலே டேங்க் வச்சிருக்கிறோம். டேங்கில் வச்சிருக்க தண்ணி வந்து எல்லாத்துக்கும் கனெக்ட் கொடுத்துருப்போம். அதே கொடுக்குற அந்த தண்ணி வந்து நம்முடைய என்ன பண்ணுவோம், பாத்திரம் கை கழுவுற இடத்துக்கு வரும், குளிக்கிற இடத்துக்கு வரும், பாத்ரூம் இருக்கிற இடத்துக்கு வரும். ஆனால் பாத்ரூமில் இருக்கக்கூடிய அந்த பக்கெட்டை பாத்திரம் கழுவுற இடத்துக்கு எடுத்துட்டு வர மாட்டோம். பாத்திரம் கழுவுற இடத்துல இருக்கிற பக்கெட்டை கொண்டு பாத்ரூமில் யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ அது அது எங்கெங்கே இருக்குமோ அது அங்கங்கே இருக்க வேண்டும் என்பது நம்முடைய சாஸ்திரமாகும். ஆகையினால் எந்த அந்தந்த பொருளுக்கும் அந்தந்த பலன்களை தரக்கூடிய விஷயமாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் மனதை என்ன பண்ண ஒருநிலைப்படுத்த வேண்டும். இப்போ தண்ணியிலே போய் அலைமோதுகின்ற தண்ணியிலே தன்னுடைய முகத்தை பார்த்தோம்னா முகமானது தெளிவாக தெரியாது, ஆடிக்கொண்டே இருக்கும். தெளிவாக இருக்கக்கூடிய தண்ணியில முகத்தை பார்த்தா முகம் என்ன நம்முடைய உருவமான தெளிவாக தெரியும். இது சாதாரண ஒரு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள். உன்னுடைய ஆத்மாவானது அலையாமல் ஒரு இடத்தில் நின்றால் இறைவனின் உள்ளே காணலாம். ஆத்மாவானது அலை பெற்றிருந்தால் உன்னுடைய இறைவனை காண முடியாது. அப்போ ஆத்ம பலம் என்பது நமக்கு மிக வலுவான பலமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த ஆத்மா பலங்கள் நம்ம எதனால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள், திருஷ்டி மாதிரி வரக்கூடிய விஷயங்கள்னால் நம்ம உடலால் நோய்வாய்ப்படுதல். இதனால தான் நம்முடைய சிவனை நம்ம நல்ல முறையில் சிவநாமத்தை உச்சரியுங்கள். சிவனுடைய அருளை நாம் கும்பிடுகிற சமயத்தில் எல்லா வகையான துன்பங்களும் நம்மளை விட்டு போகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், நாம் எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இது மாதிரி நீங்கள் சுத்தி போடுகின்ற சமயத்தில் உங்களுக்கு எல்லா வகையான கர்மகாரியங்கள் விட்டு போய் நல்லதை நினைப்போம், நல்லதை சிந்திப்போம், சிவனுடைய நாமத்தை பெறுவோம். நம்மளை கெடுதல் நினைப்பவனும் அவன் நல்லா இருக்க வேண்டும் என்று ஈசனிடம் நாம் வேண்டுகிற சமயத்தில் நம்முடைய குடும்பம் சிறப்பாகவும் செம்மையாகவும் வளர்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரிவார். எல்லோரும் சிறப்புற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமசிவாய நமகா.